உறவுகளே, எல்லா விலங்குகளும் காட்டுல கொண்டாட்டமா வாழும். ஆனா ஒரு யானை ஒரு காட்டையே உருவாக்கும். அப்படிப்பட்ட யானைகளை மனிதன் தன்னோட சுயநலத்துக்காக ஊருக்குள்ளார கொண்டு வந்து வேடிக்கை காட்டுறதும் இல்ல கோவில்ல வச்சு வளர்க்கறதும் உண்டு. அந்த யானைகள் வந்து தங்களுடைய சந்தோஷத்தை, சுதந்திரத்தை எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துதான் நமக்கு அடிமைகளா இங்க வளர்ந்து வருது. இப்ப கோவில்ல போய் தெய்வத்தை நாடி போறோம், தெய்வத்தை பாக்குறோமோ இல்லையோ, ஆனா கோவில் யானையை பார்க்கும் பொழுது தெய்வத்தையே பார்த்த ஒரு திருப்தி. அதை தும்பிக்கை வச்சு நம்மள ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த தெய்வமே நம்ம ஆசீர்வதிச்சிட்டதா ஒரு நம்பிக்கை. அதனாலதான் கோவில் யானைகள் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. சிவகங்கை மாவட்டத்துல குன்றக்குடி அப்படிங்கிற ஊர்ல இருக்க முருகன் கோவில்ல சுப்புலட்சுமி அப்படிங்கிற யானை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் வருஷம் அதை வந்து ஒரு கோவிலுக்கு ஒரு பக்தர் நன்கொடையா கொடுத்திருக்காரு. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அந்த யானையை கொட்டகையில கட்டி வச்சிருக்கும் பொழுது ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. தீப்பிழம்புகள் அந்த யானை மேல விழுந்தப்ப அதோட அஹ், வேதனை தாங்க முடியாம வலியில அலறி துடிச்சிட்டு சங்கிலியில கட்டி வச்சிருக்காங்க இல்லையா, அதை பிச்சுக்கிட்டு அந்த யானை தப்பிச்சு ஓடி வந்திருக்கு. எவ்வளவோ முயற்சி பண்ணி வைத்தியம் பண்ணியும் அந்த தீக்காயங்கள்ல இருந்து சுப்புலட்சுமி யானையை காப்பாத்த முடியாம ரொம்ப பரிதாபமா இன்னைக்கு அந்த யானை இறந்து போயிருக்கு. அந்த மக்கள் எல்லாரும் அந்த யானையை பார்த்து அழுகும் பொழுது எவ்வளவு அன்போட அந்த யானையை இத்தனை நாள் அந்த மக்கள் பார்த்திருக்காங்க, அந்த யானை எப்படி இந்த மக்கள்கிட்ட இவ்வளவு அன்பா பழகி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. இப்ப வெயில் காலம் இல்ல, தீ விபத்து ஏற்பட்டிருக்குன்னா ஒருவேளை யாருடைய கவனக்குறைவா இருக்கலாம், இல்லைன்னா விஷமத்தனமா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இத்தனை நாட்களாக அந்த மக்களுக்கு அன்பையும் வரத்தையும் வழங்கி கொண்டிருந்த அந்த யானைக்கு மரணம் ஒரு சாபமா அமைஞ்சிருக்கிறது. எவ்வளவு வேதனையான விஷயம் இல்லையா?